அடுத்து சாகர்லேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த ஹால்ட்டு பார்த்திங்கன்னா Chandigarhல தான். கிட்டத்தட்ட ஒரு 900 கிலோமீட்ரு. காரணம் என்னென்னா கியா carens வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு Chandigarhல புக் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த பயணம் Chandigarh. Kia Carens இந்த வண்டியில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஹிமாச்சல் லே லடாக்காக. வண்டி ஓப்பன் பண்ணோம்னா அருமையாக இருக்குது இடம்லாம் வந்து. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதனால் நம்ம கிளச்சை வச்சு ஓட்டிருந்தோம், அதில் கிளச்சே கிடையாது, ஆட்டோமேட்டிக் வித் கியர். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டியை ரெடி பண்ணால் 4 பேருக்கு, 2 பேர் முன்னாடி உட்காந்துக்கலாம், பின்னாடி 2 பேர் உட்காரதுக்கு. இந்த இடத்த நீட்டாக பெட்டு மாதிரி பண்ணிவிட்டு ஒருத்தர் படுத்துக்கிறோம். எப்போ வேணாலும் படுத்து போயிட்டே இருக்கலாம். நல்லாயிருக்கு. ஹைட்டாக இருக்கிறவங்க கூட படுத்துக்கலாம்.
ஹில்ஸ் ஏறுறதுக்கு ஓனனா
சாகர்லேருந்து கிளம்பிட்டோம்.
வண்டி உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டுருக்கு.
காலையில் ஒரு 9:30 10 இருக்கும்.
ஜான்சி இன்னும் ஒரு 110 கிலோமீட்டர் தான் இருக்குது.
போயிட்டு இருக்கும்போது அடுத்து உத்தரப்பிரதேஷ் ஸ்டேட்லேருந்தே போயிட்டுருக்கோம். ரோடெல்லாம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது இந்த தடவை.
ஸ்பீடு கேமராலாம் இருக்குது இந்த ஒன்று இருக்குது. கம்பி எடுத்துன்னு போகுது லாரி, பாடி அப்படியே சும்மா முறுக்கிட்டு போகுது மேலே. ரொம்ப சீக்கிரம் இதெல்லாம் சைட் போட்டுடணும்.
கேமரா வச்சுன்னு போ.
உத்தரப்பிரதேஷில் போகும்போது ஒரு ஆறு ஒன்று பார்த்தோம். வண்டி ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால வண்டியை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு வண்டியை கீழே இறக்கிட்டோம். வண்டி கழுவலான்னு சொல்லிட்டு வண்டியில் முன்னாடி நிறுத்தியாச்சு. தண்ணி ஓரளவுக்கு போயிட்டு தான் இருக்குது. மதிய நேரம், வெயில் ஒன்றும் அதிகமாக இல்லை இந்த தடவை, மே மந்த்துன்றதுனால தண்ணி நல்லா கிளியராக தான் இருக்குது. வண்டியும் கழுவிட்டேன். கூட வந்தவங்க 2 பேர் இந்த ஆற்றுலேயே தண்ணியில் நல்லா குளிச்சாச்சு. தண்ணி நல்லாயிருக்கு. வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா ஜம்முன்னு போகுது. ரோடு இருக்கிற கண்டிஷனுக்கு நல்லா மைலேஜ் டீசல் வண்டி. ஸோ ஸ்பீடு போகாமல் திட்டமாக போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது ஜான்சி கிட்ட, ஜான்சி தாண்டுறோம். பார்த்தோம்னா அந்த புயல் காற்று இருக்குது. இந்த டைமில் தான் பார்த்தோம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி மும்பையில் வந்து இந்த புயல் காற்றை பற்றி டேமேஜஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த புயல் தான் இப்போ நாங்கள் போகிற வழியில் பார்த்துட்ருக்கோம். நல்லா புழுதி மணல் வந்து மண் புழுதி கிளப்பிட்டு போகுது.
மொத்தம் வந்து ரெடி ஆயிடுச்சு. தொடச்சது அத்தனை. ஒரே புயல் காற்று, ரோடே தெரில, அவ்வளோ தூசு.
புழுதி புயல்.
புழுதி புயல்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த புழுதி புயல் காற்று இருந்துச்சுங்க போகிற வழி ஃபுல்லாக.
அந்த அளவுக்கு காரை கழுவணும், எதுக்கு கழுவணும்னு தெரியல, வேஸ்ட்டாக போச்சு.
ஜான்சி தாண்டி போகும்போது ரைட் சைடில் ஒரு பேலஸ் ஒன்று இருக்குது. அந்த பேலஸ் பார்த்துட்டு தான் அடுத்து போகிறோம். இதுதான்
பீர் சிங் பேலஸ் டாட்டியா, ஜான்சி பக்கத்தில் இருக்குது இந்த பில்டிங். இந்த பில்டிங்கில் என்ன விசேஷம்னா, இந்த பில்டிங் வந்து இரும்பு, மர பலகை, உட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் கட்டியிருக்காங்க. வெறும் செங்கல், கல் அதை மட்டுமே வச்சு சூப்பராக இருக்குது. இடம் ரொம்ப இவ்வளோ வெயிலாக இருக்குது, ஆனாலுமே இந்த இடம் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. தேன் கூடுலாம் இருக்குது,
எவ்வளோ அட்டை மாதிரி இருக்கு பாரு.
கீழே வந்துருக்கு தேன் கூடு. இது ஏதோ ஒரு கேப் இருக்குது, பார்த்தா கீழே பில்டிங் தனி ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ரொம்ப ஆழம்.
மெழுகு தான் போய் குருவிக்காரங்கிட்ட வாங்குறது. அரை மெழுகு அரக்கு இப்படி நகைக்கு வைக்கிறாங்களே.
தேன் கூடு விழுந்திருக்கு தானா.
கரெக்டா? அடா
அப்படியே கீழே தனித்தனியாக இருக்குது. மண்ணெல்லாம் ஏதோ கொட்டி வச்சுருக்காங்க. பதுங்கு குழிகள்லாம் இருக்குது சூப்பராக. ஏரி இருக்குது முன்னாடி, குளமும் இருக்குது.
முட்டியில் பேண்ட்டுக்கு
எவனுக்கு வேகடா வந்துட்டியும்.
அதான் 67 போச்சு. லவ லவான்னு எனக்கு.
மாடெல்லாம் சூப்பராக இருக்குது. எறும்பு இல்லைங்க, அது கல்லுலேயே ஜன்னல் செதுக்கி இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது.
என்ன பண்ணிக்கிறானுங்க?
அது பழசு மாதிரி தெரியுது,
இங்கே பாரு, இது தனி
ஒட்டியிருக்கிறாங்க கல்.
கல் இல்லை, பீம் தூணு
பழசு மாதிரி இருக்குது. அதை அப்படியே புதுசாக ரெடி பண்ணுறாங்க. இப்போ புனரமைக்கிறாங்க அதை. ஏற்கனவே அது ஒன்று கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியே ஜன்னல் எல்லாமே ஸ்டோன் தான்.
அங்கே போய் நான் இப்போ அதே மாதிரி நீ போ.
ஆக்ரா இன்னொரு 100 கிலோமீட்டர் இருக்குது.
அப்பாவும் அண்ணனும் தான் ப்ரோக்ராம்.
டைம் 8 மணி ஆகுது. இன்னும் ஆக்ரா ஒரு 52 கிலோமீட்ரு, டெல்லி 259 கிலோமீட்ரு. ஆக்ரா போனவுடனே யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்துடும். அதுக்கப்புறம் சரசரம் போயிட்டே இருக்கலாம். நிறுத்திருக்கோம் இப்போதைக்கு ஒரு டீ பிரேக்காக.
வண்டி சேஃப்.
ஆக்ராவில் வராமல் ஆக்ரா அவுட்டர் ரிங் ரோடு பைபாஸில் வந்துட்டோம். யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவே ஏற போகிறோம். இன்னும் ஒரு 200 மீட்ரு தான்.
ஆ
யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவே ஏறியாச்சு.
ஏம்பா நம்ம சாகர்
176 கிலோமீட்ரு. நொய்டாஸ் எக்ஸ்பிரஸ் ஹைவே டெல்லி போகிறது.
அதுக்கப்புறம் காலைல எழுந்து அங்கேயே ரூம் உள்ளே கரண்ட் அடுப்பு போட்டு சாதம் செஞ்சு எடுத்து வச்சுக்கணும் பாத்திரத்தில். தயிர் சாதம் இன்றைக்கெலாம்
சொல்லுன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான் ஒரு 2-2.5 மணி நேரத்தில்.
அதனால் அது தக்காளியும் இதுவும் கொஞ்சம் வாங்கலாம். மீதி
யமுனா எக்ஸ்பிரஸ் ஹைவேல மேஜிக் ஃபுட் ஜோன், இங்கே தான் ரெஸ்ட்டுக்காக நிறுத்தியிருக்கோம். போன வருஷம் இதே நாள் ஒரு வாரம் முன்னாடி இதே இடத்துல தான் வந்து இருந்தோம். சாப்பிட்டு நைட் டிஃபன் சாப்பிட்டு போனோம். இப்போ இங்கே நிறுத்தி பார்க் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 45 கிலோமீட்ரு எக்ஸ்பிரஸ் ஹைவே நொய்டா. அது அடுத்து டெல்லி.
இரவு நேரம் அருமையான இனிமையான பயணம், ரம்மியமான சாலை தோற்றம் அருமையாக இருக்குது.
தூக்கமும் வருது. பின்னாடி 2 பேர் தூக்கி நல்லா கொட்டை அடிக்கிறாங்க. இந்த மாதிரி எந்த எப்படி வண்டி ஓட்டுறவங்க வேறு எந்த சவுண்டும் இல்லை, அது கொட்டை சவுண்டு தான். 2 பேர். பேக்ரவுண்டு மியூசிக்லாம் இல்லை.
நைட்டு ஒரு 1:30 ஆக போகுது.
டெல்லி உள்ள என்ட்ரி ஆகிட்டோம்.
டெல்லி உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்.
டைம் 1 ஆகுது.
ஒரு 1 hour ஆகும் வெளியே போகிறதுக்கு.
டெல்லி உள்ள ஒரு அயன் பிரிட்ஜு செமையாக இருக்குது.
ஏசி தான் பார்க்குறேன். ஏசி ஃபுல்லு கொஞ்சம் வைக்கட்டுமா ஸ்பீடு?
எவ்வளோ பெரிய இரும்பு பிரிட்ஜு இதெல்லாம். கூவம் மக்கள் ஒரே ஸ்மெல்லு. டெல்லி விட்டு அவுட்டில் வந்துட்டோம். டைம் இப்போது 2:20 ஆகுது. சண்டிகர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். சண்டிகர்னு ஒரு 227 கிலோமீட்ரு. காலையில் 6:15 டைமுக்கு போய் ரீச் ஆகுன்ற மாதிரி இருக்குது. இந்த Delhi to Chandigarh road 4-way express road தான். சும்மா இதில் போகிற லாரிங்க ஸ்பீடெல்லாம் தாறுமாறாக போகுது. பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் 60, அதுக்கு அடுத்து வண்டியெல்லாம் லோடு வெஹிக்கிளே 80, காருக்கெல்லாம் 100 கொடுக்குறாங்க ஸ்பீட் லிமிட். இதில் சும்மா சண்டிகர் போகிறதெல்லாம் பிச்சு தள்ளிட்டு போகிறாங்க எல்லாம். மற்ற இடத்துலலாம் இந்த மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை. இந்த ஒரு ரோடு தான் இந்தியாவில் இந்த மாதிரி இது. இது எப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக டவுன்லேயே போயிட்டுருக்கு. அதனால் வண்டிங்க போகிற வேகத்தில் எக்கச்சக்கமாக போகுது. அப்படியே வேகம்.
சண்டிகரில் தங்கினோம். ரூம் ரெண்ட்டு ஒரு 2500 ரூபா வந்துச்சு.
சண்டிகரில் இருக்கோம். நைட்டு தங்கிட்டு இப்போ காலையில் போயிட்டுருக்கோம். சண்டிகர் சிட்டியே பார்த்தா சூப்பராக இருக்குது. ரொம்ப பெரிய அகலமான ரோடு. அந்த பக்கம் சர்வீஸ் ரோடு மாதிரி பேரலாக ஒரு ரோடு. நல்லா க்ரீனிஷாக இருக்குது. ஃபுல்லாக மரம் தான். 57 செக்டராக இருக்குதுன்றாங்க இந்த சண்டிகர் டவுனு. 17 கிலோமீட்டரில் இருக்குது மொத்தமே ரேடியஸ். ஒவ்வொரு செக்டருக்கும் மேலே போர்டில் நம்பர் போட்டிருக்காங்க பாருங்க.
ராமு இந்த மாதிரி ஃப்ளாட் போட்டு வித்தான்னா
அதில் வச்சு நல்லா பிளான்டு சிட்டி மாதிரி இருக்குது சூப்பராக. நம்ம பாண்டிச்சேரி கம்பேர் பண்ணும்போது அதை விட பக்கா சூப்பராக இருக்குது. மொத்தமே இது ஸ்கொயராக இருக்குது. 17 கிலோமீட்டர். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அப்படியே செக்டரை பிரிச்சுட்டாங்க. நம்பர் தான் ஒரே மாதிரி இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். அந்த ரோடு அகலம், அதுக்குள்ளே போகிற ரோடு எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்குது. எந்த ரோடு போய் பார்த்தாலும் அழகாக ரெண்டு பக்கமும் மரம், ஃபுல்லாக நிழல் இருக்குது. பொங்க மரம், ஆலமரம், அரச மரம் சொல்லிட்டு.
இந்த காம்பவுண்டு
இதுதான் இந்த பக்கத்தில் அப்படியே பேக் சைடு அந்த பக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது சண்டிகரில். எல்லா காம்பவுண்டு சுவரும் ரெட் கலரில் தான் இருக்குது. இந்த பில்டிங்ஸ் அத்தனை ரோடு சைடில் இருக்கிற அத்தனை பக்கமும் ரெட் கலர், எந்த பக்கம் போனாலும். அங்கங்கே இ பைக் ஸ்டாண்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. வேணும்னா எடுத்துகிட்டு போகலாம் போகுது வாடகைக்கு.
சண்டிகரில் உண்மையிலேயே சூப்பருங்க. கியா சர்வீஸ் சென்டரில் சொன்ன டைமுக்கு விட முன்னாடி பிஃபோரே வண்டி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. காலைல டிஃபன் சண்டிகரில் தான் சாப்பிட்டோம். அடுத்தபடியாக சண்டிகர்லேருந்து டிஃபன் முடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ஆலு ரொட்டி.